வியப்புக்குரிய வினாவோடு இந்த பொருளை பற்றி நான் தொடங்குறேன். இன்றைய பொருள் என்ன? கடவுளை காண முடியுமா? இதுதான் பேச்சு. ரொம்ப பேரு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. எவ்வளவு ஆவலோடு பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளவு தூரமா வந்துருவாங்க. ஏன்னா இந்த ஆவல் ஆசை என்பது உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை. அந்த உணர்ச்சி வயப்பட்ட மனநிலைக்கு நுண்மையான நுண்மைக்கு நுண்மையாக உள்ள ஒரு பொருளை புரியாது, புரியாது. அந்த அளவுக்கு விலகித்தான் போகணுமே, நெருங்கி போக முடியாது. அதனால கடவுளை பார்க்க முடியுமா என்று கேட்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்க அதாவது ஒரு கற்பனையா வச்சுங்க, ஒரு தோற்றத்தையே கொடுத்து அவன் எதுவோ நீ எந்த கடவுளை நீ பார்க்கணுன்ற, நான் விநாயகரை பார்க்கணும் அல்லது ஒரே கடவுளை பார்க்கணும். சரி, அதுக்கு ஒரு வித்தை இருக்கு, அந்த வித்தையில காட்டிடலாம். காட்டிட்ட பிறகு ஆமா நான் பார்த்தேன், எப்ப வேணும்னாலும் நான் பார்க்க முடியுமா? சரி, எதுக்காக? எனக்கு வேண்டி இதை பெறுவதற்காகத்தான் என்று இல்ல, அதுக்கு மேல விஞ்ஞான முறையில ஆன்மீக முறையில நீங்க கடவுளை காண்பிச்சுறதாக வச்சுங்க. அவனுக்கு இவனே கடவுளை இந்த ஆள் எத்தனையோ நாள் நான் பார்த்திருக்கேன், நீங்க இப்படிதான் இருக்கும். அதனால உண்மையான உண்மையை உணர்ந்துட்டா எந்த இடத்துல வித்தியாசமே இருக்காது. அந்த உண்மை உணர்வு தான் இப்ப நமக்கு வேணும். நான் அன்று கூறியபடி ஒரு பழத்தை எடுத்துக்கொண்டோ ஒரு பொருளை எடுத்துக்கொண்டோ அது மூன்று நிலையில அதை பார்க்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உருவத்தால பல கோடி அணுக்கள் சேர்ந்த உருவத்தால அந்த பொருள் பிரிச்சிட்ட பிறகு உண்மையான அணு விண் என்பதுதான் கூடி இந்த பொருளா இருக்குது. அந்த விண்ணோ எல்லாம் வல்ல இறைநிலை அவனுடைய ஒரு பகுதியில தன் ஆற்றலால தன்னுடைய அறிவு என்ற எழுச்சியினால இயக்கத்துக்கு வந்த போது விண்ணாச்சு. அந்த விண்ணின் உட்பொருளாக இருப்பது பூரண பொருளே தான்.
சிவமே தான் என்று எண்ணினா முதல்ல உருவத்தை கடந்து அணுவுக்கு போய் அணுவை கடந்து எல்லாம் வல்ல இறை நிலைக்கு வந்துடும். இப்ப இந்த மூன்று நிலைகளையும் ஒரு பொருளை பார்க்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பயிற்சி செய்யறது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஒரே நாள்ல ஒரு மணி நேரத்துல பழகி கொள்ளலாம். ஒரு நான் 10 பொருளை பார்த்து அதை மனதுல தெளிய வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் என்ன, எந்த பொருளை பார்த்தாலும் அதே அறிவோட பார்க்கலாம் எந்த பொருள். அதை தான் தாயுமானவர் கங்குல் பகல் அறநின்ற எல்லையுள்ளது எது, அது கருத்துக்கு இசைந்தது அதுவே. கண்டனவெலாம் மோன உரு வெளியதாகவே கருதி, கண்டனவெலாம் அந்த மோன உருவமாக உள்ள வெளியாகவே கருதி அஞ்சலி செய்வோம். எந்த பொருளை பார்த்தாலும் சரி, அந்த பொருளிலே இருக்கக்கூடிய விண்ணை கண்டுபிடிச்சிங்க, அந்த விண்ணோ பரத்தினுடைய அசைவு என்றதை தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப கண்டனவெல்லாம் மோன உருதான், அந்த மோனமாக உள்ள பரம்பொருளேதான் எல்லா பொருளுமாக இருக்கிறது என்ற ஒரு கருத்துக்கு, தெளிவுக்கு, விளக்கத்துக்கு வந்துவிட்டால் அப்ப கடவுளை காண முடியுமா என்ற கேள்வி எடுத்துக்கொண்டா, எப்பாரு என்னப்பா பாக்குற? பேனா. சரி, இந்த பேனா எப்படி ஆச்சு? பல கோடி அணுக்களால் ஆச்சு என்று தெரிஞ்சுக்கிறியா? சரி, ஆமா. அணுக்கள் என்பது இந்த மாதிரி இயங்கிக் கொண்டிருப்பதனால அணு நுண்ணிய ஒரு இயக்க மூலக்கூறு. அந்த இயக்கம் நின்று போச்சுன்னா கெட்டவெளி சுத்தவெளி பரம் என்று சொல்றதுதான் அது. அப்ப பரம்தான் அணுவாகி அணுக்கள் இணைந்த கூட்டுல பேனாவாக இருக்கிறதப்பா. இந்த பரம்தான் இது பார். அப்படி விளங்கி போனா ஆமாங்க உண்மையதான் அது பரம்தான் அணுவாகி அணுக்கள் கூட்டுல பேனாவாக இருக்குது. இந்த பேனா மறைஞ்சு போச்சு, அணுவும் மறைஞ்சு போச்சு, பரம்தான் நிக்குது. இந்த காட்சி வந்து விட்டதானால் இப்ப எந்த பொருளை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அவனாகவே தான் தெரியும். எந்த பொருளையும் அவனை காணக்கூடிய அளவுக்கு இந்த சாமியம். இதுதான் சுலபமான முறையை நான் கொடுத்துருக்கேன். டாப்ரி ஜான் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு அறிஞர் இருக்கார். அவர் உலக மதங்கள் எல்லாம் பற்றி அறிஞர்கள் எல்லாம் பற்றி நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. அவர் ஒரு மாத வெளியீடு கூட இருக்கு, மாதம் இல்லை 3 மாதத்துக்கு ஒண்ணு வருது, லாஃபிங் மேன். அதுல ஒரு சமயம் எழுதுறாரு, இன்னும் ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளாக the White House will declare the existence of Almighty the God அப்படின்னு எழுதுறார். The White Houseன்னா அது யுஎஸ்ஏல அரசாங்கம் அந்த எல்லா நாடு எல்லா ஸ்டேட்ஸும் சேர்ந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஒண்ணு வச்சிருக்காங்களே இல்லையா, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஹெட் ஆபீஸ் எதுவோ அதுதான் ஒயிட் ஹவுஸ். அது வாஷிங்டன் டிசியில இருக்கு. அங்கதான் பிரசிடென்ட் இருக்கிறது. அதுல இருந்து இது வரைக்கும் கடவுள் என்பது ஒத்துக்கொள்ள முடியாத அந்த வாஷிங்டன் டிசியில இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் மூலமாகவே நடத்தி கொண்டு வரக்கூடிய அரசாங்கமாகிய இந்த யுஎஸ்ஏ கவர்மெண்ட் இந்த மாதிரிதான் கடவுள் இருக்கிறார் உண்டு என்பதை நிர்ணயிக்கிற அளவுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கக்கூடிய காலம் அண்மையில இருக்கிறதுன்னு எழுதுறார். அது தெளிந்த அறிவு, உணர்ந்து விட்டாரு. ஏன் நான் உணர்ந்த போது மற்றவெல்லாம் உணர முடியாதா? நான் உணர முடியும். ஏனென்றால் மனித மூளை அவ்வளவு, மனித மூளை மாத்திரம் இல்லை, எல்லா ஜீவன்களுக்கும் அந்த மாதிரி ஒண்ணு செய்ததுன்னா அதே போல இன்னொன்று அந்த ஜீவன் மாத்திரம் அது செய்யும். இன்னைக்கு உமா வந்து ஒரு கதை ஏதோ ஒரு நூல்ல ஒரு குரங்கு கதையை ஒண்ணு சொன்னா, விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு தான் அது. அதாவது ஒரு திட்டு, பல திட்டுகள் உள்ள இடம், ஆனா மனித சஞ்சாரம் அங்க அதிகமா கிடையாது. ஏதோ ஒரு ஆராய்ச்சிக்காக போறவங்க தவிர. ஒரு திட்டுல நிறைய குரங்குகள், அந்த திட்டுல கிழங்கு, இந்த ஆழ்வள்ளி கிழங்கு இங்க இருக்குது, அதே போல கிழங்குகளே தானாகவே பயிராக வேண்டியது. அந்த குரங்குகளுக்கு அதான் தீனியா. இப்போ அந்த அதை பிடிக்கிறது, பிடுங்கிறது, அப்புறம் எடுக்கிறது, கடிக்கிறது, சாப்பிடுறது, இப்படி இருக்கிற போது நீண்ட காலம் செய்திருக்க இது. ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சா, அந்த கிழங்கை எடுத்து ஏதோ மனசுல பட்டது போயிடுச்சு, தண்ணீரை போய் அலசிட்டு நல்லா அலசிட்டு கழுவிட்டு சாப்பிடுது. அதுக்கப்புறம் மறுநாள்ல இருந்து அது அப்படியே அலசிட்டு சாப்பிடுறதுன்னுட்டு வந்ததா. இதை பார்த்த குரங்குகள் எத்தனையோ அதெல்லாம் அலசி சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். ஆனா முழுதுன்னு இல்லை, அதை பார்த்த வரைக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இதை பார்க்கவே இல்லை, எந்தெந்த மூலையில் இருக்குதோ அந்த குரங்குகள் அத்தனையும் அலசி சாப்பிட ஆரம்பிச்சுதான். அதே நாள்ல அத போல பல தீவுகள்ல இருக்கக்கூடிய குரங்குகள் இதற்கும் அதற்கு சம்பந்தமே இல்லை, எல்லா குரங்கும் அங்கங்க அலசி சாப்பிடுறதுன்னு பழகி போச்சு. இது ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு மூளையில ஒரு இடத்துல ஒரு தெளிவு வந்ததே ஆனால் அந்த தெளிவு அது முழுவதிலும் பரவிவிடும் என்று, அதாவது அந்த வேவ் லெங்க்ல எந்த எந்த மூளை இருக்குதோ, எந்தெந்த ஆராய்ச்சி இருக்குதோ அதுக்கு தானாகவே விளங்கிடும். அது ஒரு அறிகுறி. இது ஆராய்ச்சியில, அதாவது விஞ்ஞான ஆராய்ச்சியில கண்டுபிடிப்பு. அது நாம் ஒத்துக்கொள்ளும்.
வாழ்க வளமுடன்.
தவ.